ஆ சூப்பராக இருக்குடா போஸ். இரு அப்படியே இரு, ஃபோட்டோ எடுக்கிறேன். டேய் தொப்பை தெரியுதுடா, தொப்பையை உள்ள இரு.
ஏதோ தொப்ப தெரியுதா? ம், அச்சோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அட இது வேற மூடிட்டே கிடக்குது. தோற அம்மாடி என்ன அடிக்கிற நீ, உன்னை பிச்சு கிடைச்சிடுறது. இந்த வாய் தானே என்னை வாடா போடான்னு சொன்னிச்சு, செத்துச்சு இன்னைக்கு. ஆஹா, ரொம்ப நேரமா அந்த மைக்கு கவர் என் கண்ணை உறுத்திட்டே இருக்கு. உருவிட்டு கிளம்பிட வேண்டியதான்.
என் செல்ல குட்டி.
எப்ப பாரு இதே வேலை.
டேய் வேணாண்டா, அவள் தான் மரியாதை.
என்ன தைரியம் தான் என் முன்னாடியே கை நீட்டி பேசுவா. இந்த வாங்கிடா. ஐயே, நம்ம தூங்க நேரத்தில் தானே இந்த மிஷினை போட்டுட்டு உயிரை வாங்குவா. புடிங்க நேசிட்டு போடுறாரு.
டேய் டேய் புடுங்காதடா.
வாடி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
டேய் நீ நான் சினிமா போலாமா?
ஆ போலாம் போலாம். ஆமா, உன் புருஷன் வருவானா?
அவன் வர மாட்டான்டா.
அப்போ ஓகே, ஜாலி ஜாலி.
காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று மேட்டு காத்தடிக்குது.
எந்த முட்டா பையில நான் வாங்கிட்டேன். அச்சோ, வாங்க சாரி, என்ன வாங்கிட்டு போவீங்களா? என்னப்பா இதை தொடணும் அவ்வளோதானே?
ஆமாண்டா, முடிஞ்ச தொடுறா.
இந்த தொட்டுட்டேன். அச்சோ மச்சா, தலை மாட்டிச்சா.
அப்பாடா ஒரு தட்டு சோறு மிச்சம்.
எவன்டா அது?
அம்மாடி.
என்னடா இது, நானும் அரை மணி நேரமா கடிக்கிறேன், இந்த எலும்பை கடிக்கவே முடியல.
ஆடா அறபோத நாயா, நீ கடிச்சிட்டு இருக்கிறது தட்டுடா.
எதை தட்டா? அப்ப இது எலும்பு இல்லையா? பாதி இந்த வார்த்தை நீங்க பிடிச்சி சாப்பிட போறேன். அம்மாடி பல்லு போய்க்கிறான்.
டேய் என்னடா வாத்து பிடிச்சி சாப்பிடல?
எங்க சாப்பிடுறது? பல்லு உடஞ்சிச்சியா? ஐயா, இங்க ஒரு பஞ்சு மத்த கிடையாது, கூச்சி கூச்சி விளையாட வேண்டியதான்.
டேய் டேய் என்னடா பண்ற?
ஐயோ மச்சி, நீயா? சரி வரட்டுமா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எப்பா காலை உடச்சு விட்டாங்களே, இவன் எதுக்கு நம்மளையே குரு குருன்னு பார்க்குறான்?
ஏ ஓனரா, காலு போச்சா? டிங் டிங் டிங். ஐயோ அடிக்கிறான்டா.
டேய் உள்ள புதையில இருக்கு பார்க்குறியா?
அப்படியா? எங்க தொடங்க பாப்போம். யோ இனியா புதையில இருக்குன்னு சொன்னா உள்ள பொறுக்கி பையன் இருக்கான். என் அம்மாடி அடிச்சுட்டான்டா.
எனக்கு தராம எப்படி திங்கிறான் பாரு.
என் அம்மாடி மட்டப்பல சாப்பிட கூட வாயில ஏன்டா அடிக்கிற? ஏன்டா இங்க நாங்க முட்டிக்கிட்டு மோதிட்டு நிக்கிறேன், நீ வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்க. எங்க சண்டை முடிட்டுண்டி உனக்கு இருக்குது.
ஆஹா எங்க அம்மா வேடிக்கை பார்க்குது, உள்ள போந்துட வேண்டியதான்.
எங்க இங்க நின்னவன ஆளை காணோம்.
போ.
பாரு, தடி மட்டும் பையன் வழியிலே படுத்து கிடக்குறான். போட அப்படி.
ஏண்டா சத்தம் போடாம போக மாட்டா, இங்கே வந்து ராக்கெட் விட்டுட்டு இருக்க? ம்
அம்மாடி, டேய் அடிக்காதடா இவனா. இந்த வரண்டாடா. அச்சோ மூடிட்டேன். நைனா கிச்சன்ல பாத்திரம்லாம் கழுவாம கணிஞ்சு கழுவுனியா?
இல்லையாடா. அம்மா எது கேட்குற?
மம்மி வராங்களாம்.
எதோ வராளா? அஜியோ அஜியோ ரொம்ப நாங்க இருக்கே. டே ப்ளீஸ்ரா என்னை விட்டுறா, கீழே விழுந்தா செத்துரும்டா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். சாவு பாப்பா, இந்தாம்மா பாப்பா. ஊப்பர் எங்கேயாவது மதிக்குதா பாரு. கிட்ட வந்தா பிரிக்கிறோம், தூரப்போ.
என்னடா வண்டி எப்படி சூப்பராக ஓடுதா?
ம் ஓடுது ஓடுது, ஒரே இடத்துல ஓடிட்டு இருக்கு. சொட்ட பையன் வண்டி வாங்கி கொடுத்துருக்கான் பாரு அவனே மாதிரியே.
என்னடா கோவமா இருக்கியா? இந்தா பால் விளாடு.
ஒன்றும் தேவையில்ல.
டே விளாட்றா.
யோ தேவையில்லையா? கண்ணாலாம் பண்ணி வை, ஏன்னா வைக்க மாட்டேற. பால் விளாடணுமா? படா
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
மச்சான் அங்க போற பெரிய ஏம்மா ஏன்டா அடிச்ச?
ஏதோ அடிச்சனா? நான் எங்கடா அடிச்சேன்?
டேய் போய் சொல்லாதடா.
டேய் எங்கள் அம்மா மேலே சத்தியமா நான் அடிக்கடா.
அடிச்சுட்டு பொய்யா சொல்ற. இந்தா வாங்கிக்கடா. அப்பாடா நமக்கு ஒரு அடிமைச்சிக்கணும், இல்லைன்னா தரையில நடந்து காலில் தீஞ்சு போயிருக்கும். தப்பிச்சுண்டா ஐயப்பா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வெளில போயிட்டு வரும். அம்மாடி என்னடா போகல? ஒருவேளை போர்ஸ் பத்திலையோ? சரி கொஞ்சம் போர்ஸ் அதிகப்படுத்தும். அம்மாடி அடைச்சா கைத்துல மாட்டி இருக்கிறதா மறந்துவிட்டோமா?
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஏய் என்னடி
எதுக்கே இப்போ கத்திட்டு கிடக்குற?
மாமனோட ஹேர் ஸ்டைல் எப்படி சூப்பரா இருக்கா? பாக்கி அவனை சும்மா சொல்லியா?
ஆமாம், எங்கள் அப்பன் சொல்லியே நான் கேட்க மாட்டேன், அந்த ஆள் சொல்லியே நான் கேட்க போகிறேன்.
அப்ப இது வேலைக்கு ஆகாது, நம்மளே களத்துல இறங்கிட வேண்டியதான். டேய் என்னை யாரு நினைச்ச? தூக்கி தலைகீழ சொல்லிவிடும் பாத்துக்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என் போர்வையை காணும்னு நானும் ஊடு புறம் தேடிட்டு இருக்கேன், இங்கே கொண்டாந்து போட்டு உட்காந்துருக்கான். குர்றா என் போர்வையை.
தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போ, அதில் தான் இப்போ உச்சா விட்டேன்.
ஆகா சாப்பிட்டுட்டு இருக்கான். எஸ்கேப். டேய் அவன் ஓட்டான்டா.
ஏதோ ஓட்டானா? ஐயோ ஆஹா வரா வரா, குதிரை ஏறிட வேண்டியதான். ஆச்சு வை.
அடியே இங்கே கொஞ்சம் பாருடி.
ஆஹா நம்மளா இவ்வளோ அழகா இருக்கும். ம் நைனா
டேய் யாரா நைனா? நான் உன் சித்தப்பண்டா.
அஜிஜோ சாரி சித்தப்பா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா போறது சொல்லி விட்டீங்க, ஒரே கன்ஃபியூஸா இருக்குது. கொன்றாங்க ஒரு குச்ச உடைக்கு தரல வந்துட்டான். போடா இப்ப எப்படி உடைக்கிறேன் பாரு. எம்மாடி டேய் எங்க நாக்கால மூக்கு தொடு பாப்போம்.
தொட்டுட்டா போச்சு.
டேய் ஏன் மூக்குலடா, உன் மூக்கு தொடுறா.
அட எல்லாம் மூக்கு தாண்டா. சார் நீங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துருச்சு.
ஆஹா சாப்பாடு வந்துருச்சா?
அஜ்ஜோ
சாப்பாடு வாங்க வந்தோம், எதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறான்? ஆஹா சூப்பரா இருக்கு. இதுக்கு மேல இவனை சாப்பிட விடக்கூடாது. டேய் திரும்படா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேந்திரா கேட்ச்.
எப்போடி? ஆஹா தாடியார் என்னைய வெளில கூட்டு போறான். ஜாலியோ ஜாலி.
ஐயையோ ஆனந்தமே.
எல்லாம் வேணாம்.
அதை தானே நானும் சொல்கிறேன், நான் வேணாம் வெட்டிடலாம்.
ஏ வலிக்க முடி.
அட இருடா, வலிக்காம வெட்டுறேன்டா.
அடி சொன்னா கேட்க மாட்டா. கிளவடி மாமலை பார்த்தது ஒரே சந்தோஷமாயிட்ட போல் இருக்கு. ஐயோ யாரை வெக்கப்படுறாளே வெக்கப்படுறாளே.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஆஹா குளிச்சுட்டடா. செல்லக்குட்டி நீயே குளிச்சா? எங்க மறுபடியும் குள பாப்போம். எவன்டா சொன்னது என்னால ஏற முடியாதுண்ணே, எப்படி ஏறணும்? ஐயோ சத்தண்டா. ஏக்கா நான் சொன்னா நீ நம்ப மாட்டல்ல, வந்து பாரு உன் புருஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
டேய் டேய் இந்தாடா.
ஐயையோ செத்தண்டா.
டேய் இதாண்டா கடைசி, இதுக்கு மேலே கேட்கக்கூடாது.
சரி செல்லம் கேட்க மாட்டேன், போடு போடு. ஐயா சூப்பரா இருக்கு செல்லக்குட்டி, இன்னும் ஒன்னே ஒன்று கிடைக்குமா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
தலா எனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் ஆட்டி விட்றீங்களா?
ஏதா நானா முடியாதுடா.
தலா லெக் பீஸை திருடி தரேன்.
அப்போ ஓகே.
டேய் இந்திரா சாப்பிட்றா.
சப்பாடி மூக்க கறிக்கிட்டாடா சாணியா போட்டான். ஐயோ இந்த இளவெல்லாம் எப்படிதான் திங்கிறாங்களோ. சரி செல்ல செல்ல ஒரே ஒரு I love you சொல்ல போச்சா.
சொல்ல முடியாது. ஐயோ
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
டேய் இப்போ நீ வரியா நான் வரவா?
நீயே வாடா.
இந்த வந்துட்டேன்டா. அம்மாடி.
டேய் எங்க கை கொடு பார்ப்போம்.
இந்தா புடிச்சுக்க.
ஏமாந்தியா? அஜிங்கு சிக்கா அஜிங்கு சிக்கா.
ஆட்டம் ஆடுறா, இந்தா வாங்கிக்கிடி. எத்தனை நாள் என்னைய வீடியோ எடுத்து நெட்ல போட்டிருப்பாங்க, இன்னைக்கு இவங்கள வீடியோ எடுத்து நெட்ல போட்டுற வேண்டியதுதான். மக்களே இவன் தான் என் ஓனர், பாத்துக்கங்க.
மக்களே என் பர்கர் எடுத்து சாப்பிட்டான், என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
ஆஹா நம்ம சாப்பிட்ட பர்கருக்கு அவன் மாட்டிக்கிட்டானா? கைப்புள்ள இடத்த காலி பண்றான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.